நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கேன். காஞ்சிபுரத்தில் வைகுண்ட பெருமாள் கோவில் வாசலில் இருக்கோம். இதான் வைகுண்ட பெருமாள் கோவில். இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில். அதாவது பூலோக வைகுண்டம் சொல்கிறாங்க. பூலோக கைலாயமும் இங்கே தான் இருக்குது, பூலோக வைகுண்டமும் இங்கே தான் இருக்குது. நம்ம கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம், வாங்க போவோம், உள்ள போய் பார்க்கலாம். இது வந்து பூலோக வைகுண்டம் சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில். இது வந்து ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. இந்த கோவிலை பார்க்க முன்னாடி பாருங்கள், ஒரு குளம் தெரியுது பாருங்கள். கோவில் என்றாலே குளங்கள் இருக்கும். பழமையான கோவில்கள்லாம் குளங்களாக காணப்படும். இங்கே பாருங்க, இங்கே ஒரு தூண் காணப்படுது. இந்த தூணில் பாருங்க, ஆஞ்சநேயர் இருக்காரு. இங்கிட்டு பாருங்க, ராமானுஜர் இருக்காரு பாருங்க, ராமானுஜர் இருக்காரு. இந்த கோவிலோட தோற்றம் பாருங்க, ரொம்ப பழமையான தோற்றம். நம்ம ஏற்கனவே கைலாசநாதர் கோவில் போட்டிருப்போம். அந்த கைலாசநாதர் கோயிலை போல எங்கேயும் மணற்கற்களை கொண்டு இந்த கோவிலை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு ஒப்பான கோவில், அதாவது அதை அந்த மாடல்லே உருவாக்கியிருக்காங்க. கோயிலுக்குள்ள போய் பார்க்கலாம். இது வந்து பரமேஸ்வர விண்ணகரம்னு சொல்றாங்க. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு கிரகம் அப்படின்னே சொல்றாங்க அந்த கோவிலை. விஷ்ணு கிரகம்னா விஷ்ணு இருக்கக்கூடிய இடம், பெருமாள் வந்து இங்க இருக்கக்கூடிய இடமாக சொல்றாங்க. இந்த கோவில் வந்து இரண்டாம் பல்லவர்மன் நந்திவர்மனால கட்டப்பட்டதுன்றாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 781வது வருடம் கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. இதை வந்து ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் எடுத்து இங்கே வந்து அந்த கோவிலோட சிறப்புகளை பற்றி இங்கே எழுதியிருக்காங்க பாருங்களேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நிலைகளில் பெருமாள் காணப்படுகிறார். நின்று, அமர்ந்து, கிடந்த நிலைகளில் காணப்படுகிறார். இந்த கோவில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு. பெருமாளுக்கு வைகுண்டம், அதாவது அங்கே வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் அங்கே கைலாசநாதர் வந்து பூலோக சொர்க்கம், இது வந்து பூலோக வைகுண்டம். இப்போ அதை பார்க்க தான் நம்ம வந்திருக்கிறோம். முன்னாடி வந்து ஒரு ராஜகோபுரம் கட்டுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு போல. ஆனால் அது வந்து அப்படியே பாதியோட நிற்கிது பாருங்க. அதே மாதிரி சிற்பங்கள்லாம் பாருங்களேன், எவ்வளோ நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்க, நடராஜர் கூட இருக்காரு பாருங்க. நடராஜர் சிற்பம் கூட இங்கே காணப்படுது. இதில் இருக்க சிற்பங்களை பாருங்க, ரொம்ப நுண்ணிய வேலைப்பாடுகள் உள்ளதாக இருக்கு. கீழே பாருங்க, தாமரை இதழ் வடிவில் அந்த அடித்தளம் உருவாக்கியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாமரை வடிவில் பாருங்க, அப்படியே இந்த சைடு பாருங்க, தாமரை இதழ்கள் விரிந்தார் போல் காணப்படுகிறது இந்த அடித்தளம்.
இங்க பாருங்க, இங்கே கூட கலைநயமாக உள்ள தாமரை இதழ் வடிவம், அந்த இதில் தாமரையில் பூத்தது போல இந்த வடிவத்தை உருவாக்கியிருக்காங்க. இங்கே இருக்கிற இதெல்லாம் பாருங்களேன், டிசைன்ஸ் எல்லாம் வந்து பார்க்க முடியுது. அழகழகான டிசைன்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. அது மேலே பாருங்க, இது ராஜகோபுரம் அமைக்கிறதுக்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அப்படியே மொட்டையாக முழுமை பெறாமல் அப்படியே நிற்கிது பாருங்க. ஆனால் இது ஃபுல்லாக கருங்கல்லை வச்சு இந்த மண்டபம் உருவாக்கியிருக்காங்க. உள்ள இருக்க கோவில் வந்து மணல் கற்களை வச்சு உருவாக்கியிருக்கிறாங்க. வெளியே பார்க்கவே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. ரெண்டு திண்ணை போல ரெண்டு பக்கம் உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. 3 3 6 தூண்கள் இருக்கு. ரெண்டு மண்டபம் போல சைடில் உருவாக்கி நடுவில் வாசல் உருவாக்கியிருக்காங்க. இது பல்லவ மன்னர்களுடைய கட்டிடக்கலைக்கு சான்றாக இந்த மாதிரி கட்டடங்கள்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த காஞ்சிபுரம் என்றாலே வந்து 1000 கோயில்களுடைய மாநகரம் சொல்றாங்க. இது இப்போ நம்ம பார்க்கறது பூலோக வைகுண்டம், பூலோகத்தில் இருக்கக்கூடிய வைகுண்டம். சொர்க்கவாசல் திறந்தா வைகுண்டம் போவாங்க சொல்லுவாங்க. இப்போ நம்ம வைகுண்டம், பூலோகத்தில் இருக்க வைகுண்டத்தை பார்க்க போகிறோம். இங்கே மேலேல பாருங்க, மீன் சின்னத்து மேலே சுவாமி அமர்ந்திருப்பது போல ஒரு சிற்பம் பொறிக்கப்பட்டிருக்கு பாருங்க. அதுக்கடுத்து குழந்தை கிருஷ்ணனா அதில் பொறிக்கப்பட்டிருக்கு. அதில் சிற்பம், ரெண்டாவது சிற்பம். அப்படியே கீழே பாருங்க, பெருமாள் இருக்கார் பாருங்க, சங்கு சக்கரத்தோடு இருக்கார். ரொம்ப சிற்ப வேலைப்பாடுகள் இந்த மண்டபமாக காணப்படுது. குளத்தை பாருங்க, குளத்தோட அமைப்பை பாருங்க எப்படி இருக்குன்னு. குளத்து தண்ணி இல்லை போல, ஆனால் அந்த கல்லை வச்சு ஒரே மாதிரி சதுரமாக படிக்கிறதெல்லாம் அமைச்சிருக்காங்க பாருங்க. கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்கு போய் கோயிலோட உள்ளே இருக்கிற அந்த கோயிலை பார்ப்போம். இப்போ பாருங்க, நிலைப்படிகள்லாம் அப்படி உருவாகி நிலைப்படிகள்லாம் பாருங்க.
அவங்க நாலு பேர்
நிலை வாசல்.
இவங்க கணக்கு.
வாங்க உள்ளே போகலாம்.
இது வேணா எண்ணி போடலாம், ஆறு எண்ணி போடலாம்.
உள்ளே போனால் கொடிமரம் காணப்படுது பாருங்க. பலிபீடமும் கொடிமரமும் இருக்குது. கொடிமரம் வந்து ரொம்ப மிக பிரம்மாண்டமாக காட்சி கொடுக்குது பாருங்க. கோவிலில் வந்து திருப்பணிகள் நடக்குது. அதனால் அங்கே வந்து மூலவரை தரிசிக்க முடியாது, உற்சவரை தரிசிக்க போகிறோம். கருடாழ்வாருக்கு ஒரு சன்னதி உருவாக்கிறார், கருடாழ்வார் சன்னதி இது.
திருப்பணிகள் நடக்கிறதுனால பலாலயம் பண்ணி எல்லாத்தையும் மூடி வச்சுருக்காங்க. இதுதான் கோவில் உள்பகுதி. உள்பகுதி நம்ம போக முடியாது, ஏன்னா திருப்பணிகள் நடக்குது இல்லையா, அதனால் போய் பார்க்க முடியாது. எழுதி வச்சுருக்காங்க. வாங்க, கோயிலோட சுற்றுப்பகுதியை பார்ப்போம் வாங்க. சுற்றுப்பகுதியை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக காட்சி. இங்கே விமானத்தை பாருங்க, மேலே இந்த விமானத்தோட மேலே இருக்க அந்த கலாசம் எப்படி காட்சி கொடுக்குது பாருங்க. இதில் இந்த கோவில் வந்து பெருமாள் வந்து 3 தலங்களில் காட்சி கொடுக்குறாரு. நின்ற, அமர்ந்த, கிடந்த அப்படின்ற 3 இதில் கொடுக்குறாரு. பெருமாளுக்கு 100 அருணாச்சலேஸ்வர பெருமான்னு சொல்கிறாங்க, பெருமாள்ன்றாங்க. இந்த கற்களை பாருங்க. கைலாசநாதரில் பார்த்தா நம்ம அந்த கற்கள் போகவே இங்கே பாருங்க, பூரா மணலாக தான் இருக்கு பாருங்க. மணல் கற்கள் பாருங்க, ஃபுல்லாக மணல் கற்களை கொண்டு தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த கோயிலோட உயரத்துல இருந்து தண்ணி வெளியேறுவதற்கு, உள்ள இருக்க தண்ணி வெளியேறுவதற்காக அந்த தூம்பு அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, நம்ம கைலாசநாதர் கோயிலில் பார்த்த சிற்பம், அந்த சிங்க சிற்பத்தை பாருங்க, அதே மாதிரி தான் இங்கேயும் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒப்பாக தான் அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பாருங்க, கீழே மட்டும்தான் இந்த கற்களை, கருங்கற்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. மேலே பூரா மணற்கற்கள், சென்டரில் மட்டும்தான் கருங்கற்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாருங்க, நம்ம அப்படியே பாரோம். அது ஒரு பகுதியை பார்த்துட்டு வந்துட்டோம். அது வெளி மண்டபம் அது. இப்போ வந்து பாருங்க, இதோட கோயிலோட உள்பகுதி அமைப்பு பாருங்க, வெளிப்பகுதி, உள்புற தோட்டத்தில் வெளிப்பகுதி எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க. அடித்தளத்தை பாருங்களேன், இதெல்லாம் மணல் கற்களை கொண்டு உருவாக்கியிருக்கிறாங்க. இதுக்கு மேலே மட்டும்தான் கருங்கற்கள் இந்த கல்லை வச்சு உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு மேலே மணற்கற்கள். ஆனால் இன்னும் கம்பீரம் குறையாம காட்சி கொடுக்குது பாருங்க. இந்த கோயில் வந்து கட்டடம் கம்பீரம் குறையாம இருக்கு பாருங்க. இந்த மணல்கள் அப்படியே இந்த மணல்லாம் நம்ம கண்ணிலே பார்க்கலாம் எப்படி இருக்கு பாருங்க, எப்படி உருவாக்கிறாங்க. பல்லவர்கள் வந்து நிறைய கோயில்களை காஞ்சிபுரத்தில் கட்டியிருக்காங்க. காஞ்சிபுரம் என்றாலே வந்து ரொம்ப ஒரு அந்த கோயில் மாநகரம் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோயில்கள் அதிகம் இருக்கிற நகரம், தொன்மையான பழமையான கோயில்களும் அதிகம் காணப்படுது காஞ்சிபுரத்தில். இங்கே பாருங்களேன், இங்கெல்லாம் பாருங்க, சிற்பங்கள் உருவாக்கியிருக்காங்க, எல்லாம் இருக்கு. மேலையெல்லாம் பாருங்க, அப்படியே இந்த பக்கம் இருந்து பாருங்களேன், எல்லாம் ஒரே மாதிரி சிங்கங்களை உருவாக்கியிருக்காங்க. சிங்கங்கள் அந்த மதில் செவத்தில் இருப்பது போல உருவாக்கியிருக்காங்க பாருங்க. எவ்வளோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? வளைவு வளைவாக கொடுத்து இந்த பில்டிங் எப்படி தான் எழுப்பணுன்றது அன்னைக்கே வந்து என்ன டெக்னாலஜி அறிவை பயன்படுத்தி எந்த அளவுக்கு ஒரு நுட்பமாக இந்த கோயிலை கட்டியிருக்காங்க பாருங்க. இது பாருங்களேன், ஒரே நேர்கோடாக தெரியுது பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட முன்ன பின்ன இல்லாமல் அந்த கட்டடம் ஒரே நேராக இருக்கு. எந்த அளவுக்கு அப்போ நேர்த்தியாக கட்டியிருப்பாங்க. இன்னைக்கு தான் நம்ம டேப்பு, இன்ச்சு டேப்பு, அளவுகோல்லாம் வச்சு அளக்குறாங்க. மூளை மட்டம் அதுன்னு சொல்லி அளக்குறாங்க. அன்னைக்கு பாருங்க எந்த அளவுக்கு நுட்பமாக அந்த கட்டடம் கட்டியிருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலை பொக்கிஷம் தான் சொல்ல முடியும். இதெல்லாம் வந்து எப்படின்னா இன்னைக்கு வந்து இது மாதிரி உருவாக்க முடியுமா அப்படின்றது சாத்தியமில்லாத ஒன்று. இதெல்லாம் உலக அதிசயங்களாக ஆக்கப்பட வேண்டிய ஒரே ஒரு சின்னங்கள். இதெல்லாம் நம்ம எத்தனையோ சின்னங்களை பார்த்துருக்கோம். அதெல்லாம் வந்து திருப்பி உருவாக்கலாம். உருவாக்க முடியாத ஒரு இதுதான் அதிசயம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் திருப்பி உருவாக்க முடியும். இந்த மாதிரி கற்கள் எங்க இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்க முடியாது. அன்னைக்கு அந்த கற்களை கண்டுபிடிச்சு இந்த மாதிரி கரெக்டாக நேர்த்தியாக இந்த கட்டடத்தை உருவாக்கியிருக்காங்க ஒரு மன்னர்கள். அன்னைக்கு இருந்த கட்டிட கலைஞர்களும் சரி எந்த அளவுக்கு வந்து நேர்த்தியாக செஞ்சிருக்காங்க பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு தான் நம்ம பார்க்கக்கூடிய அந்த வைகுண்ட பெருமாள் கோயிலில் இருக்க படைப்புகளை பார்க்குறோம். பாருங்களேன், இந்த சிங்கத்தோட காலு நகங்கள் கூட எந்த அளவுக்கு கூர்மையாக உருவாக்கியிருக்காங்க பாருங்க. பார்க்கறதுக்கு அது எப்படி இருக்குமோ அந்த கால் அந்த மாதிரி உருவாக்கியிருக்காங்க. ஒவ்வொரு சிங்கத்தோட அந்த இது அமைப்பு, அந்த காலோட மடிப்புகள்லாம் கூட உருவாக்கியிருக்காங்க. இங்கே பாருங்க, அந்த விமானம் வந்து நம்ம மாமல்லபுரத்தில் பார்த்துருக்க பார்த்த கற்கோயில்கள் பார்த்தோம் இல்லையா, அந்தோட அமைப்பில் உருவாக்கியிருக்காங்க பாருங்க. அதாவது வெளிப்புற அகலமாகவும் போக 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 குறுகலாக போய் மேலே வந்து அந்த கலாசம் வைக்கப்பட்டிருக்கு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா கருடாழ்வார்கள் இருக்காங்க பாருங்க. வாங்க அப்படியே நம்ம மிச்ச பகுதிகளை பார்க்கலாம். பாருங்க, மகிழம் பழம் பழுத்திருக்கு பாருங்க. மகிழம் பழங்கள், காய்களும் பழங்களும் நிறைய இருக்குது. மகிழம் பழங்கள், மகிழம்பூ மரம். அந்த சிங்கத்தோட பிடரி அந்த முடிகளை பாருங்களேன், எவ்வளோ இதாக அற்புதமாக உருவாக்கியிருக்காங்க பாருங்க.
இன்னும் அந்த இது கம்பீரம் குறையாமல் அந்த சிற்பங்கள் இன்னும் காட்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு நம்மளுக்கு. என்ன ஒரு விந்தை! இந்த மாதிரி கட்டிடக்கலைகள்லாம் சான்றாக மன்னர்கள் இன்னைக்கு கட்டிடக்கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரி கோயில்கள்லாம் கட்டி அதில் தெய்வங்கள் குடியமர்ந்து எத்தனை மன்னர்கள் ஆட்சி அமைச்சிருக்க மாட்டாங்க, அத்தனை பேரும் திருப்பணி பண்ணியிருக்காங்க இதுக்கு. இதான் புன்னை மரம். புன்னை மரம் வந்து நிறைய கோயில் தல விருட்சங்களாக இருக்குது. இது இந்த பகுதியை பாருங்களேன், இந்த பகுதியும் நல்லா இருக்குது. சில இடங்கள்ல சிங்கத்தோட முகம் மாறுபடுது பாருங்க. இங்க பாருங்க, இதுல எல்லாம் பாருங்களேன் வித்தியாசமாக இருக்கு பாருங்க. அந்த கோரை பற்கள் அதெல்லாம் எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க. இந்த மணற்கற்கள்லாம் எங்கே இருந்துச்சு இவ்வளோ நாளாக? எங்கே பூமியில தோண்டி எடுத்தாங்களா இல்லை மலைகள்லேருந்து எடுத்தாங்களா அப்படின்றது ஆச்சரியமாக இருக்குது. இப்போ கோயிலில் பாருங்க, பல விதமான மரங்கள் வச்சுருக்காங்க. அந்த பலா மரம் கூட பார்க்குறோம் பாருங்க, பலா மரம் இருக்குது. அங்கே பாருங்க பன்னீர் மரம் இருக்குது பாருங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பன்னீர் இலை பிரசாதம் விபூதி கொடுப்பாங்க. அந்த பன்னீர் இலை இதுதான். பூக்களை பாருங்க, எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்க. மல்லிகை பூ மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப அற்புதமாக இருக்குது அந்த பூ. வெள்ளை செத்தி பூவை பாருங்க, வெள்ளை செத்தி பூ. இது பெருமாளுக்கு சாத்துவாங்க அந்த வெள்ளை செத்தி பூ. வெள்ளை கலரில் பூ பூக்கிற செத்தி பூ. நம்ம சிவப்பு கலரில் பார்த்துருப்போம், அது வெள்ளை கலரில் பூத்து. நிறைய மரங்களை வச்சுருக்காங்க கோயிலை சுற்றி. இங்கேருந்து கோயிலோட பிரம்மாண்டத்தை பாருங்க. எங்கே பார்த்தாலும் விமானத்தை நம்ம இங்கேருந்தே பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்காங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய அகலமான கட்டடத்தில் விமானத்தை எங்கே இருந்தாலும் பார்த்துக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், சிற்பங்கள் வச்சு உருவாக்கியிருக்காங்க பாருங்க. அந்த பக்கம் சிற்பங்கள் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து ரொம்ப வருஷங்களானே செதஞ்சிருச்சு. இங்கே இங்கெல்லாம் சிற்பங்கள் காணப்படுது பாருங்க. இங்கேயே சிற்பங்கள் இருக்கு. லக்ஷ்மின்னு நினைக்கிறேன், கஜல லக்ஷ்மி. ஆமாம், கஜலட்சுமி. அந்த பக்கம் யானை இருக்குது, யானைக்கு நடுவில் இருக்காங்க. இப்போ எல்லாம் நம்ம பெருமாளை கோயிலே சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. என்ன ஒன்று, நம்ம வந்து மூலவரை பார்க்க முடியல, உற்சவரை தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா இங்கே திருப்பணி நடக்கிறனால எல்லாம் பாலாயம் பண்ணி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் டைம் கிடைக்கும்போது காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இந்த மாதிரி கோயில்கள் 1000 கோயில்கள் இருக்குங்க. ஒரு கோயில் ரெண்டு கோயில் கிடையாது, 1000 கோயில்கள் இருக்கும். அதில் பூலோக வைகுண்டமாம் இந்த பெருமாள் கோயிலுக்கு வாங்க, வைகுண்ட பெருமாள் கோவில். இங்கேருந்து பாருங்கள், முழு விமான அமைப்பு அப்படி தெரியுது பாருங்கள்.
முழு விமான அமைப்பில் பாருங்கள், அந்த கலர் ஒரு சேஞ்ச் ஆகிருக்கு. மஞ்சள் கலர் மேலே இருக்கிறது தான் செங்கலை சுடு செங்கல்களை வச்சு உருவாக்கிறது. அதுக்கு பக்கத்தில் கீழே இருக்கிறதெல்லாம் மணல் கற்களை வச்சு தான் உருவாக்கியிருக்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ கம்பீரமாக காட்சி கொடுக்குது. இங்கே பாருங்க, ஒரு அரச மரத்தை பாருங்கள், என்ன ஆச்சரியம் பாருங்கள், எவ்வளோ வேர்கள் இருக்குது பாருங்கள். உள்ள பெருமாள் உள்ளே இருக்கார். அப்படியே மரம் முழுங்கிருச்சு. அப்படியே எவ்வளோ அரச மரங்களை பார்த்துருக்கேன், இந்த மாதிரி அரச மரத்தை பார்க்கல. காஞ்சிபுரத்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தான் இந்த கோவில். இந்த கோவிலை வந்தால் நீங்கள் பார்க்கலாம். நான் சொல்கிறத விட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய கலை நயத்தையும் இதோடைய அற்புதத்தையும் உணர முடியும். நம்ம வந்து எத்தனை வீடியோக்களை போட்டாலும் நீங்கள் வந்து பார்க்கணுன்றதுக்காக இந்த வீடியோக்களை போடுறோம். கண்டிப்பாக காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா அதை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இங்கே வந்து திருமங்கை ஆழ்வார்னு ஆழ்வார்களே முக்கியமான திருமங்கை ஆழ்வார் ஒரு 10 பாசுரங்களை பெருமாள் மேல் பாடி இருக்கிற ஒரே திருத்தலம் இந்த திருத்தலம். இது வந்து 108 திவ்ய தேசங்களில் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த திவ்ய தேசம் தான் இது. அதாவது பரமேஸ்வர விண்ணகரம் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு போற்றப்பட்ட ஒரு புனிதமான இடம் தான் இந்த வைகுண்ட பெருமாள் கோவில். நீங்களும் பெருமாள் கோவில் வந்து வாங்க, வந்து கண்டிப்பாக அந்த வைகுண்ட பெருமாளை தரிசிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக எல்லாம் வல்ல அந்த பெருமாள் வந்து வாழ்வில் வளங்களை தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிக்கிறேன்.